Hello friends, welcome to G S Academy. நீங்கள் நம்ம சன் ஃபார்மாவுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. ஸோ பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஹையஸ்ட் பேக்கேஜ் ஜாப் இது. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜர் மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் நைட் ஷிஃப்ட் தான். ஸோ இது யூஎஸ் ஷிஃப்ட். ஸோ அதனால நைட் ஷிஃப்ட்டில் தான் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபைவ் டேஸ் ஒர்க்கிங், ரெண்டு நாள் வந்து வீக் ஆஃப் தராங்க. ஸோ லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க, எம்பிஏ முடிச்சவங்க இது கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இது மார்க்கெட்டிங்கில் மேனேஜராக உங்களை எடுக்கிறாங்க. ஸோ அதனால மார்க்கெட்டிங் ஸ்கில் கண்டிப்பாக இருக்கணும். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல இருக்கிற ஆஃபீஸ்க்கு நீங்கள் கம்ப்ளீட்டாக ரிமோட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் என்னென்ன மினிமம் குவாலிஃபிகேஷன்ஸ் வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ மினிமம் பேச்சுலர் டிகிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. So plus four to five years experience. எது ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபார்மா ரிலேட்டட் இண்டஸ்ட்ரி. ஸோ அதனால் மெடிக்கல் இல்லை ஃபார்மா ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ எம்பிஏ இருந்தாலும் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்பிஏ இல்லைனாலும் பேச்சுலர் டிகிரி வச்சிருந்தா இது கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஜென்ரிக் ஃபார்மட்டிக்கல் இண்டஸ்ட்ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ், சரிங்களா? So Excel, Word, PowerPoint, spreadsheet இதில் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ண தெரியணுன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Strong working knowledge of M S Office including Word, Excel, PowerPoint. So இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஹையஸ்ட் பேக்கேஜ் தராங்க. ஸோ இதுக்கு கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.